ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எந்த விசேஷ நாட்களாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரம்ஜான் நோம்புங்க. நோம்பு திறக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்வாங்க. அந்த ரெசிபியாகவே இதை வச்சுக்கலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் வந்து 150 கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து முழுசாக நீளமாக இருக்கிற சேமியாவை நான் உடச்சி சேர்த்துருக்கேங்க. சேமியாவை எதுவுமே சேர்க்காம அப்படியே ட்ரை ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தெடுக்கணும். சேமியா கருகவும் கூடாது, ஆனால் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த வறுத்த சேமியாவை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த பாத்திரத்திலேயே இல்லை அந்த நீங்கள் அடிகனமான கடாய் யூஸ் பண்ணால் கூட ஓகே தான். அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா பாத்திரம் வந்து அடியில் பிடிச்சிரும், அதனால நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேங்க. நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன், அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்கலைங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் சேர்த்துருந்தேன், அந்த தண்ணியே சரியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் நார்மல் பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா தண்ணி சேர்க்காதீங்க. இது வந்து பால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லாவே பொங்கி வந்துடுச்சுங்க. இது அப்படியே ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த சேமியாவை அப்படியே சேர்க்கலாங்க. சேமியா சேர்த்ததும் அப்படியே விடக்கூடாதுங்க, கிளறிக்கிண்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷமாவது கிளறிண்டு இருக்கணும். இல்லைன்னா சேமியா அங்கங்கே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிண்டே இருங்க சேமியாவை. நீங்கள் நினைக்கலாம் ஜவ்வரிசியெல்லாம் சேர்க்காம செய்கிறோமேனு. ஜவ்வரிசி போடும்போது ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும், சேமியா மட்டும் சேர்க்கும்போது ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கல்யாணத்துலலாம் மட்டும்தான் இதை மாதிரி சேமியா மட்டும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சேமியா கீர்னு தான் சொல்லுவாங்க. அதிகமாக இதை வந்து பாயசம்லாம் சொல்ல மாட்டாங்க. இதை வந்து அந்தளவுக்கு பாயசம் மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சேமியா சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. சேமியா மட்டும் நல்லா வெந்திருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேமியா வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை சேர்த்துட்டோன்னா ஒரு சில டைமில் சேமியா வேகாத மாதிரி ஆகிடும். அதனால சேமியாவை நல்லா வெந்த பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே சேர்த்துக்கோங்க. நான் 300 கிராம் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாலும் அந்தளவுக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ஸ்வீட்டும் தேவையில்லை, ரொம்ப கம்மியாகவும் தேவையில்லைங்க. மீடியம் அளவுக்கு சேர்த்துட்டா சரியாக இருக்குங்க. நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க.
இப்போது சுகர் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நல்லா கொதிக்க கொதிக்க இன்னும் கெட்டியாகிடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேங்க. எங்கள் வீட்டில் ஏலக்காய் பவுட்ரு எப்போவுமே இருக்கும். உங்கள் கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இல்லாத பட்சத்தில் ஒரு 5 ஏலக்காயை உரலில் நசுக்கி அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஏலக்காய் தூளும் சேர்த்து அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் 10 முந்திரி பருப்பு அளவுக்கு வறுத்து சேர்க்க போகிறேன். முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்து பாருங்கள், அவ்வளோ மணமும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு 10 பாதாம் பருப்பை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா போதுங்க. அவ்வளவுதான், எல்லாமே சேர்த்தாச்சு. சேமியா குழையவும் இல்லைங்க, ஆனால் வேகாத மாதிரியும் இல்லை. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெந்திருக்கு. டேஸ்ட்டும் கரெக்டாக வந்திருக்குங்க. கன்சிஸ்டன்சியும் சரியாக இருக்குது. இதை வந்து பாயாசம் மாதிரி இல்லைங்க, சேமியா கீர் மாதிரி தான் இருக்குது. அவ்வளவு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆற விடும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இதை வந்து சூடாக சர்வ் பண்ணதை விட ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கூலாக சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான சேமியா கீருங்க. அவ்வளோ மணமும் டேஸ்ட்டும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான், சேமியா கீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேங்க. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.